மனிதர்களை அடையாளப்படுத்துறதுக்கு பல்வேறு விதமான அடையாளங்கள் இருக்குது. வளர்த்தியாக இருக்கார், சிவப்பாக இருக்கார், குள்ளமாக இருக்கார், அழகாக இருக்கார், கருப்பாக, என்னிடமும் ஒவ்வொருத்தராக சொல்லிட்டு போகலாம்னு வச்சுங்க. அந்த குரல் இருக்குல்ல, அவருடைய வாய்ஸ், அதுக்கு ஒரு அடையாளப்படுத்துகிற தன்மை இருக்குது. ஒரு குரலை கேட்டோன்னே ஹலோ அப்படின்னு ஒரு குரல். இப்போ எல்லாம் ட்ரூ காலர் வந்துருச்சு. ஃபோனில் சேவ் பண்ணோம்னா அவர் தான் கூப்பிட்றாருன்னு தெரியும். பல்வேறு விதமானது இருக்குது. அந்த காலத்தில் லேண்ட்லைன்லாம் அது ஏற்கனவே அதுக்குள்ளே ஒரு ஒரு டோன் ஒன்று இருக்கும், கொர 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 கொரன்னு ஒரு டோன் கேட்கும். அதுக்கப்புறம் இவர் வாய்ஸும் சேர்ந்துச்சுன்னா அது ஏதோ ஹாலோவாக கேட்கும். அப்படியெல்லாம் சில நேரங்களில் மழை பெஞ்சுச்சுன்னா வேற்று கிரகங்கள்லேருந்து மனிதர்கள் கூப்பிட்ற மாதிரி கூட பக்கத்துலேருந்து கூப்பிட்றவருடைய வாய்ஸ் கேட்கும். அது அந்த காலம். அப்படி ஃபோனில் குரல். இன்றைக்கி அப்படி இல்லை, எல்லாம் எஃப்எம் ரேடியோவில் கேட்குற மாதிரி அவ்வளவு தெளிவாக இருக்குது. எல்லாமே வந்து வாய்ஸ். இந்த வாய்ஸை கேட்டோன்னே ஹலோ அப்படின்னொன்னே சொல்லுங்கள் மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க அப்படின்னு இவர் கேட்குறார். அந்த ஹலோன்றதை வச்சு அதை எத்தனை பாவங்களோடு ஏற்றி இறக்கி சொல்கிறாங்கன்னு வச்சு அது யார் அதெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம். நேயர்களை கூட அப்படி கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி குரல் வந்து மனிதர்களை அடையாளப்படுத்தும். ஆனால் மனிதர்களுடைய வயசுக்கும் அவங்க குரலுக்கும் தொடர்பு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ரேடியோவில் வாய்ஸ் ஏஜ் அப்படின்னு ஒன்று பிரித்து வைப்பாங்க. நாடகத்துக்கெல்லாம் ஆடிஷனுக்கு போகிறவங்களுக்கு இருபது வயசு பொண்ணு வந்து ஆடிஷனுக்கு வந்திருக்கும். அது நாடக பாத்திரத்துக்கு குரலாக தேர்ந்தெடுக்கும் போது வாய்ஸ் ஏஜ் செவன்ட்டி இயர்ஸ் அப்படின்னு செலக்ட் பண்ணுவான். என்னையா அது இருபது வயசு பொண்ணு எழுபது வயசுக்கு அம்மாவுக்கான்னா? ஆமாம் சார், அவங்க குரல் அதுக்கு தான் சூட் ஆகும். திருச்சி வானொலியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா அறுபது வயசில் கூட இருபது வயசு பொண்ணாக கல்லூரியில் படிக்கிற பெண்ணாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க வாய்ஸ் ஏஜ் வந்து இளமையாக இருக்கும். அப்படி வாய்ஸ் ஏஜ் வேரி ஆகும். இப்படி இந்த குரலை வச்சு ரொம்ப முக்கியம். அதை பார்த்து மயங்குறவங்க ஃபோன்லேயே பேசி அது அதில் நிறைய இழந்தவங்களும் இருக்காங்க, பெற்றவங்களும் இருக்காங்க. ராங் நம்பரில் வந்த கால் வேணும்னே கூப்பிட்டு கவுக்கிறதுக்கு ஃபோனில் பேசுகிறது, இப்படியெல்லாம் இருக்குது. ஒரு பேங்க்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு அந்த பேங்க்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க அக்கௌண்ட்ஸ் எல்லாம். அப்போ அந்த காலத்தில் அப்படி இருந்துச்சு. நாலு மணிக்கு ஒரு ஃபோன் வருது. யாருக்கு? மேனேஜருக்கு. ஹலோ அப்படின்னு அவர் எடுக்கிறார். அப்போ ரொம்ப தேன் ஒழுகிற மாதிரி ஒரு குரல் கேட்குது, அருமையான குரல். அந்த டோனை கேட்டாவே நம்ம மெல்ட் ஆகி போயிடுவோம். அப்படி ஒரு டோன். ஹலோ சார், மேனேஜர் சாருங்களா, இந்த பேங்க்கா, இந்த பிரான்ச்சா அப்படின்னு அந்த தேனொழுக குரல். ஆமாங்க சார், நான் அர்ஜென்ட்டாக இப்போ வந்துக்கிட்டு இருக்காங்க, நான் வந்து அங்கே ரீச் ஆகிறதுக்கு ஒரு இன்னும் ஒரு ஒன் ஹவர் ஆகும், எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு டூ லேக்ஸ் கேஷ் வேணும் வேணும் சார், தேவைப்படும். டூ லேக்ஸ் எடுத்து வைக்கிறீங்களா? நான் செக்கு கொண்டு வந்து கொடுத்து நான் வந்து என்கேஷ் பண்ணிக்கிறேன். அந்த குரலுக்கே அவர் மெல்ட் ஆகிட்டார். நீங்கள் வாங்க மேடம், ரெண்டு லட்சம் தானே, இல்லை கூடுதலாக எதுவும் வேணுமா அப்படிங்கிறார் அவர். ரெண்டு லட்சம் போதும் சார் அப்படின்னு அந்த அம்மா கொஞ்சலோடு சொல்லுது. சரி, ரொம்ப மகிழ்ச்சி, வாங்க அப்படின்ட்டார். உடனே கேஷியரை கூப்பிட்டார் மேனேஜர்.
ஒரு ரெண்டு லட்ச ரூபா ஹோல்டு பண்ணி வைங்க, ஒரு கிளைண்ட் வந்துக்கிட்டு இருக்காங்க செக்கோட, கொடுத்துட்டு நம்ம அவங்களுக்கு கொடுத்துருவோம். சார் அக்கௌண்ட்ஸ் முடிக்க போகிறோம் சார் அப்படின்னு. அதெல்லாம் கொஞ்சம் வைங்க சார், பார்த்துக்குருவோம், ஹோல்டு பண்ணி வைங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டார். அப்படியே வாசலையே எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கார், அந்த தேன் குரல் ஓசை நேரில் உருவத்தோடு வந்து சேராதா அப்படின்னு. சரின்னு பார்த்தா ஒரு அம்மா கண்ணங்கரேர்னு, யாரும் கருப்பாக இருக்கவங்க கோவிச்சுக்காதீங்க சொல்கிறேன், அவ்வளோ குண்டா, கை கால் முகம் எல்லாம் தலைகீழ் விகிதமாக இருக்குது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பு, அது எப்படி பொருத்துனாங்கன்னே தெரியாத அளவுக்கு மொத்தமாக அந்த அம்மா உருண்டுக்கிட்டு வருது உள்ளே பேங்க்குள்ளே. வந்துட்டு மேனேஜர் ரூம் எதுன்னா அவர் இங்கிட்டு திரும்பிக்கிறார், இது யார் இது அப்படின்னு. சார் நான் தான் சார் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு திரும்ப கொஞ்சல் குரல். நொந்து போயிட்டார். இந்த குரலுக்காகவா ஒரு மணி நேரமாக காத்திருந்தோம், இதுக்காகவா ரெண்டு லட்ச ரூபாயை நம்ம வந்து ஹோல்டு பண்ணி வச்சுருந்தோம், சொல்லுங்கம்மா அப்படின்னார். அந்த ரெண்டு லட்ச ரூபா செக்கு கொண்டு வந்தேன்னு. நோ நோ கேஷ் இல்லை போங்க அப்படின்ட்டார். ஏன் சார் ஃபோன்லேயே சொல்லியிருந்தீங்கன்னா நான் அப்படியே வராமல் இருந்திருப்பேன்லன்னுச்சு. அதனால் என்ன, நீங்கள் வந்ததுனால ஒன்றும் குறைஞ்சி போல போங்க அப்படின்னோடனே கேஷியர் வந்தார். சார் அந்த அம்மா தானே கொடுத்துடலாமா அப்படின்னு. யோ போயா அதெல்லாம் கிடையாதுயா அப்படின்னு அவர் ஏமாந்ததை அப்படி விரக்தியில் சொல்கிறாரு. இல்லை சார் நீங்கள் தானே ஹோல்டு பண்ண சொன்னீங்க அப்படின்னு. இங்கே பாரு, நம்ம பேங்க்கில் ஒரு ரூல்ஸ் இருக்குது. இந்த செக்கில் எழுதுகிறோம்ல, வேர்டு அண்டு ஃபிகர் அப்படின்னு ரெண்டு வார்த்தை இருக்குது. வேர்டுன்னா எழுத்தால் எழுதணும், ஃபிகர்னால் என்னால் எழுதணும். ரெண்டும் டேலியானா தான் பணம் கொடுக்கணும். இப்போ நம்ம வேர்டுன்றது இப்போ குரலாக வச்சுக்கலாம், ஃபிகருங்கிறது அந்த அம்மா உருவமாக வச்சுக்கலாம். ரெண்டும் டேலி ஆகலை, அதனால் அந்த பணத்தை கொடுக்க முடியாது, டிக்ளைன் பண்ணுறேன் போ அப்படின்னு முடிச்சார் பாருங்க. அடுத்த ஒரு நிகழ்வில் சந்திப்போம். இந்த நாள் இனிய நாளாக அமைய நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.